الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في كلام العزيز: بسم الله الرحمن الرحيم، ولقد نصركم الله ببدر وأنتم أذلة، صدق الله العليم. இஸ்லாத்துல மிக மிக முக்கியமான இடத்துக்கு அல்லாஹ் அனுப்புகிறார். இஸ்லாத்துல கிட்டத்தட்ட இருபத்தி சச்சம் யுத்தம் நடந்துச்சு. அதுல வந்து முத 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 நடந்தது பத்ர் யுத்தம். அப்ப சஹாபாக்களுக்கு யுத்தம்னு என்னன்னு தெரியாது, யுத்தத்துல கலந்து கொண்ட எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாக்கு வந்து பின்னால ரெண்டாவது வருஷம் தான் இந்த யுத்தம் நடக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நபி அவங்க ரெண்டாவது ஹிஜ்ரி ரெண்டாவது வருஷம் மதீனாக்கு வந்து ரெண்டாவது வருஷம் நபி அவங்க கேள்விப்படுது, அபு சுஃபியான்னு சொல்றவோட தலைவர் அந்த டைம்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கல. அபு சுஃபியானுடைய அவர் லீடரா இருந்து ஒரு ஒரு வியாபார கோஷ்டி, ஒரு பிசினஸ் கோஷ்டி ஒன்றை மக்கள் இருந்து ஷாமுக்கு கூட்டிட்டு போறாரு. நிறைய வியாபார பொருட்கள் எடுத்து போற அந்த கோஷ்டி வந்து மிக பிரபலியமான கோஷ்டி. அந்த டைம்ல கோஷ்டி இருந்த கேங் மிக பிரபலியமானது. ஹதீஜர் அலி அல்லாஹு தலானு கூட அந்த கேங்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களாம். அவங்க செல்வத்தை கொடுப்பாங்களாம், போயிட்டு நீங்க பிசினஸ் பண்ணிட்டு வந்து லாபம் தாங்கன்னு சொல்லி அந்த காலத்துல இருந்து. ஸோ அந்த அளவு ஒரு ஃபேமஸான ஒரு அந்த கேங் தான் அந்த பிஸ்னஸ் கேங். ஸோ நபி அபு சுஃபியான் கிட்டத்தட்ட இருபது அல்லது முப்பது பேர் தான் போவாங்க, ஒட்டகத்துல சாமான் எடுத்துக்கொண்டு போவாங்க. நபி அவங்க இந்த விஷயம் கேள்விப்படுது. கேள்விப்பட்டதுக்கு நபி அவங்க பிளான் பண்றாங்க, அதிகமான சஹாபாக்களை வெறும் கையோட தான் இந்த காஃபிர்கள் அனுப்பினாங்க மக்கள் இருந்து சொத்து செல்வமெல்லாம் எடுத்துக்கொண்டாங்க. உதாரணத்துக்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெரிய ஒரு பணக்கார சஹாபி. அவங்க மதீனாக்கு வரும் பொழுது காஃபிர்கள் வந்து தடுத்து சொன்னாங்கன்னா, நீங்க சம்பாதிச்சதெல்லாம் எங்க ஊர்ல சம்பாதிச்சது, அதனால நீங்க போறேன்னா போகலாம், ஒரு சதம் கொண்டு போயெல்லாம் எல்லாத்தையும் வச்சுட்டு போகணும். ஸோ எல்லா செல்வத்தையும் விட்டுட்டு தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு மதீனாக்கு வந்தாங்க. மதீனாக்கு வந்தப்போ அவங்களோட பிஸ்னஸ் டெக்னிக்ஸால அவங்க இங்கேயும் பணக்காராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கினாங்க. அது வேறு கதை. அப்போ நான் சொல்ல வந்த விஷயம்னா, அப்படி நிறைய சஹாபாக்களுடைய சொத்து செல்வங்களை காஃபிர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தன்னுடைய சொந்தமாகி கொண்டாங்க. இப்போ நபி அவங்க சொன்னாங்க, இந்த ஹாதா ஈரு குரேஷ், இது குரேஷோடைய இந்த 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 பிஸ்னஸ் கேங் வந்து கொண்டிருக்க மக்கள் இருந்து, ஸோ நாங்கள் போயிட்டு அதை தடுத்து எடுத்தோம்னு சொன்னால் உங்களோட உங்களோட சொத்து செல்வம் தான் நிறைய அதில் இருக்குது. ஸோ அது நாங்கள் தடுத்து அவங்கள இதாக்கி விரட்டிட்டு அந்த சாமானை நாங்கள் எடுத்துட்டு வந்துடுவோம். அப்படி எடுத்துட்டு வந்து சொன்னால் காஃபிலுக்கு ஒரு பெரிய ஒரு நஷ்டம் ஒன்று வரும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க. இது ஒரு யுத்தமாக இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு போய் முப்பது பேர் தானே போனால் டக்குன்னு அடிச்சு பிடிச்சிட்டு சாமான் எடுத்துட்டு வந்துடுன்னு சொல்லி ஒரு கேங்கை கூட்டிக்கொண்டு போனாங்க. போனால் ஷாமுக்கு அவர் பெய்த்துட்டார், மிஸ் ஆயிட்டார். ஷாமுக்கு பெய்த்துட்டார், மிஸ் ஆயிட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி, நான் கொஞ்சம் சோட்ட சோட்ட சொல்ல ட்ரை பண்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்துட்டாங்க. வந்து கொஞ்சம் நாளையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்படுது, கிட்டத்தட்ட ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு பின்னால கேள்விப்படுது, அந்த போன அந்த கேங் இப்ப அங்க இருந்து பிசினஸ் எல்லாம் முடிஞ்சு நல்ல லாபத்தோட நல்ல ப்ராஃபிட்டோட திரும்ப வாராங்களான்ற விஷயம் கேள்விப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆளெல்லாம் செட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேர் ஏற்கனவே அனுப்பியிருந்தாங்க. அவங்க எங்க இருந்து வாராங்க எப்படி வாராங்கன்னு விசாரிக்கிறதுக்கு ஆட்கள் அனுப்பியிருந்தாங்க. அவங்களுடைய அந்த அறிவித்தல் படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரத்தோடயே என்ன செஞ்சிட்டாங்க, அங்க போறதுக்கு தயாராகி. சஹாபாக்கு பொதுவாக யுத்தத்துக்கு போகும்போது சொல்லுவாங்க, எல்லாரும் வரணும், எல்லாரும் வரணும், இந்த யுத்தம் இப்படித்தான் இருக்கும், இந்த இடத்துல தான் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இது ஒரு யுத்தமாக அவங்க பிளான் பண்ணல, அதனால அவங்க எந்த எக்ஸ்பிளைனும் பண்ணல, எல்லாரும் வாங்கன்னு சொல்லவும் இல்லை. யார் யாருக்கெல்லாம் எருமை வாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. முன்னூத்தி பன்னிரெண்டு அல்லது முன்னூத்தி பதிமூணு, நிறைய கருத்து வேற்றுமை இருக்குது. இருந்தாலும் முன்னூத்தி பதிமூன்று கருத்து தான் கூட. முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் தான் வந்தாங்க. அவங்களுக்கு இப்ப யுத்தத்துக்கு போக ஐடியா இல்லாதனால உண்மைக்கு அந்த டைம்ல சஹாபாக்கள் பெரிய ஒரு வசதி இருக்கும் இல்லை. ரெண்டு ரெண்டு குதிரை தான் இருந்துச்சு. மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு தஆலா கூடிய குதிரையும் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா குதிரை, ரெண்டு குதிரை தான் இருந்துச்சு. அப்போ ஒட்டகத்தை பார்த்தோம்னு சொன்னா எழுபது எழுபது ஒட்டகம், முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் எழுபது ஒட்டகம் தான். அப்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த மூணு பேருக்கு ஒரு ஓட்டத்தை கொடுத்தாங்க. டேர்ன் போடணும், ஒருத்தர் மேல வரும்போது மாறி மாறி போடணும், ஒருத்தர் மேல ஒட்டகத்துல வரைக்கும் ரெண்டு பேர் கீழே நடந்து வரணும். எந்த அளவுக்குண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒட்டகத்திற்கும் ரெண்டு பேர் டேர்ன், அலி ரலியல்லாஹு தஆலாவும் இன்னொரு சஹாபியும் டேர்ன். அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணும், மாறி மாறி வரணும். ரெண்டு சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம், நீங்க ஒட்டகத்திலே வாங்க, நீங்க நடந்து வர டேர்னுக்கு நாங்க என்ன செய்யறோம், நாங்க நடந்து வரோம். நபி அவங்க சொன்னாங்க, நான் உங்களை விடவும் பலகீனமானவனும் இல்லை, சக்தியில குறைஞ்சவனும் இல்லை, உங்களை விட நான் நன்மையை எதிர்பார்க்காதவனும் இல்லை, ஆனா நான் அப்படி செய்ய மாட்டேன், டேர்னா டேர்ன் தான் சொல்லி அந்த டேர்ன் படி வந்தாங்க. அப்பா சுபஹானல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்ப அப்படித்தான் வந்தாங்க. ஸோ வந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இந்த அபூ சுஃபியான் எல்லாம் பெரிய அறிவாளி அந்த டைம்ல, அவங்கெல்லாம் சாதாரண ஆட்களே கிடையாது. ஒட்டகத்துடைய அந்த இது இருக்குல்ல, அந்த நஜீஸ்ன்னு சொல்லுவோம் நாங்க, அதை வந்து மலம்னு சொல்லுவோம் நாங்க தமிழ்ல. அதே அதை எடுத்து பார்த்து இந்த ஒட்டகம் வந்து எந்த நா எந்த ஏரியால இருந்து வந்துக்கிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒட்டகத்தை இதை எடுத்து பார்த்து அபூ சுஃபியான் வந்து கொண்டிருக்கிறாரு. வந்து கொண்டிருக்கும் பொழுது ரெண்டு ச- ரெண்டு பேரை சந்திக்கிறாரு. சந்திச்சு அவர் மூலமாக என்னமோ யாரோ ஒரு கூட்டம் ஒன்று வந்திருக்குது அப்படின்ற விஷயத்தை அறிஞ்சு கொள்றாரு. அந்த ஒட்டகத்துடைய அடையாளத்தை காட்டுங்கன்னு சொல்றாரு. போய் அந்த அடையாளத்தை காட்டும் போது அந்த ஒட்டகத்துடைய அந்த மலம் விழுந்திருக்குது, புழுக்கன்னு நாங்க சொல்லுவோம். அந்த புழுக்கை எடுத்து உடைச்சு பார்க்குற உள்ளுக்கு ஈச்சப்பழ ஷீடு இருக்கு, ஈச்சப்பழத்துல சீடு. அந்த ஷீடை பார்த்துட்டு சொல்றாரு, இந்த ஈச்சப்பழ ஷீடு வந்து இந்த ஈச்சப்பழ ஷீடு உள்ள ஈச்சப்பழம் வந்து மதீனாவுடைய ஈச்சப்பழம். சுபஹானல்லாஹ்.
ஸோ மதீனால இருந்து தான் இந்த gang வந்திருக்குது, ஸோ எங்களுக்கு தான் இந்த கேங் மூலமா ஆபத்து வந்துன்னு சொல்லி விளங்கி கொண்டு அவர் உடனடி என்ன செஞ்சாரு சொன்னா, லம்லம் இப்னுல் கிஃபார் என்று சொல்ற ஒரு ஆளை ஹையர் பண்ணாரு.
Zaten bir tane kuyu var, iki tanesinde tek su var.
ஹையர் பண்ணி என்ன செஞ்சாரு, சல்லி கொடுத்து சொன்னா, நீ உடனே மக்காக்கு போ, மக்காக்கு போய் எல்லார்ட்டையும் சொல்லி, நாங்க எங்க கூட்டம் வந்து இப்போ இந்த கேங் வந்து ஆபத்துல இருக்குது, ஆஹ் பெரிய ஒரு டேஞ்சர்ஸ்ல இருக்குது, ஸோ எங்களுக்கு ஹெல்ப் வேணும்னு சொல்லி ஹெல்ப் எடுத்துக்கொண்டு வா, அந்த அதுக்கு இடையில நான் ஏதாவது செய்யணும்னா செய்றேன் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி வச்சுட்டார். அவர் குதிரை எடுத்துக்கொண்டு அவசரமா போயிட்டாரு மக்காக்கு. மக்காக்கு போய் அவர் எப்படி சொன்னார்னு சொன்னா, சும்மா போய் சொல்லல, குதிரையோட மூக்கை அறுத்துட்டாரு, உடுப்பெல்லாம் பிச்சு கொண்டாரு, மேல் கீழெல்லாம் இதாகி கொண்டு வச்சா டிஃப்ரெண்டான வாக்குல கத்தினாரு. கூ ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த காலத்துல சொல் அந்த அரபுல உதவி செய்யுங்க உதவி செய்யுங்க உதவி செய்யுங்க, நாசம் தான் நாசம் தான் நாசம் தான், இது எங்களுக்கு நஷ்டம் தான் கத்தினார். எல்லாரும் காஃபிர் ஒன்று சேர்த்துறாங்க, என்ன என்ன என்னன்னு இல்லை, எங்கட கேங்கை வந்து இதா முறியடிக்கிறதுக்கு, கேங்கை வந்து எதிர்க்கிறதுக்கு முஹம்மது முஹம்மதுடைய ஆக்களும் வந்திருக்கிறாங்க, அதனால உதவி பண்ணுங்க
குரேஷிகளே ஆபத்து, குரேஷிகளே ஆபத்து, ஆபத்து! முகமதும் அவ தோழர்களும் அபு சுஃபியான வழிமறிச்சிட்டாங்க, கிளம்புங்க.
சொன்ன உடனே அபூ ஜஹல் இருந்த அந்த டைம் அந்த மோ மகா மோசமானவன், காஃபிருடைய தலைவராக இருந்த டைம்ல அவன் சொன்னா, இந்த பாருங்க, யாரும் வராம இருக்கக்கூடாது, ஒருத்தர் விடாம எல்லாம் வரணும், போய் நபியை முகமது எதிர்த்து, முகமது சஹா முகமதுடைய கூட்டத்தாரை எதிர்த்து ஒரு முடிவு கட்டிட்டு தான் வாருது இன்றைக்கு, எல்லாரும் வரணும், யாருக்காவது வர ஏலான்னு என்ன பண்ணணும்னா அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் அனுப்பணும், வராம இருக்கலான்னு. இவன் சொன்னதை கேட்டு எல்லா காஃபிர்களும் தயாராயினாங்க. அதாவது அந்த காலத்துல அந்த வயசாளிகள், அந்த ஏழாதவங்க தவிர பொதுவாக ஏழுண்டாக்கள் எல்லாம் தயாராயினாங்க. அபூ லஹப் மட்டும் வரல அந்த டைம். அவன் என்ன பண்ணான்னா, அவனுக்கு பகரமாக அவன்கிட்ட ஒரு கடன் எடுத்திருந்த ஒரு ஆள் உண்டு, அவரை பிடிச்சி அனுப்பி வச்சு, நீ போன்னு சொல்லி, நீ போன்னு சொல்லி. அப்போ ஆயிரம் பேர் காஃபிர்கள் ஆயிரம் பேர் வந்தாங்க. அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட அறுநூறு குதிரை இருந்துச்சு. இவங்கள்ட்ட ரெண்டு குதிரை, இவங்கள்ட்ட அறுநூறு குதிரை. அப்ப இவங்கள்ட்ட எழுபது ஒட்டகம், எவ்வளவு ஒட்டகம்னு கணக்கே இல்லை அவங்கள்ட்ட. இப்ப அந்த படம் வந்து கொண்டிருக்குது. சில லேடிஸை பொம்பளைகளை கூட்டிட்டு வந்தாங்கலாம் வேற அடிச்சு பாட்டு படிக்குது. அதாவது அந்த காலத்துல இந்த காஃபிருடைய பெருமை என்டர்டைன்மெண்டா அந்த காஃபிருடைய பெருமையையும் வீரத்தையும் படிப்பாங்க.
Entertain, entertain. Ah, people.
அப்ப அந்த உற்சாகம் வரும், படிப்பாங்க, அந்த உற்சாகம் வரும். இந்த இந்த வீரங்க எங்கட வீரம் இல்லாம போகாது, நாங்க யாருக்கு பிறந்தவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கவிதையெல்லாம் படிப்பாங்க. அப்ப அதனால அந்த காஃபிர்களுக்கு வந்து யாருக்கா இருந்தாலும் நல்ல உற்சாகம் வந்து பிறக்கும். அதை செய்யறதுக்குன்னு ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. இப்படி வந்து கொண்டிருக்கும் போது அபூ சுஃபியான் என்ன பண்ணாரு, அவரு கடல் இருக்குது, கடல் கரை ஓரமாக இன்னொரு ஷார்ட் கட் அந்த பிடிச்சி ரோட்டை பிடிச்சி அப்படியே சேஃபா போயிட்டு மக்காக்கு சேர்ந்துட்டாரு. மக்காக்கு சேர்ந்து சேர்ந்துட்டார். இவன் எங்கேயால வராங்க, இப்ப இங்கால இங்க சைடா இவர் இங்கால போய் மக்காக்கு சேர்ந்துட்டார். சேர்ந்த உடனே அவர் செய்தி அனுப்பினாரு அபூ ஜஹலுக்கு, நான் சேஃபா வந்து மக்காக்கு சேர்ந்துட்டேன், ஸோ நீங்க எல்லாம் திரும்பி வந்துருங்க.
செய்தி வந்துச்சு அபூ ஜஹலுக்கு. சொன்ன அபூ ஜஹல், திரும்ப வர மாட்டோம், நான் வந்ததே முஹம்மது முஹம்மது கூட்டத்தை எதிர்க்கத்தான், சரியா, அதனால திரும்ப வர மாட்டோம், நாங்க போய் பத்ரில் இறங்குவோம். இறங்குறது மட்டும் இல்லாம நாங்க எந்த அளவுக்கு ஃபன் ஒன்று எடுத்து ஜொலி பண்ணி கலசொன்னு காட்டுவோம்டா, அதாவது அரபுல சொல்றதை நான் எங்கட பாஷையில சொல்றேன், எப்படி காட்டுவோம்டா, நாங்க பாட்டு பட்டுச்சு திண்டு குடிச்சு ஆஹ் அன்னைக்கு நாங்க ஒரு சீன் ஒன்று காட்டுவோம், முஸ்லிம் அரபிகள் பார்த்து பயந்து நடுங்குவாங்க எல்லாரும் எங்களை பார்த்து. இதுக்கு பிறகு யாருமே எங்களை எதிர்க்க தயாராக கூடாது, அது செஞ்சுதான் நாங்க வாரதுன்னு சொல்லி வந்து கொண்டே இருந்தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டு, அதாவது அபூ சுஃபியான் சேஃபா போய் மக்களை சேர்ந்துட்டாராம், அபூ ஜஹலும் ஆயிரம் பேர் கொண்ட படையும் வந்திருக்குதான். ஒரு ஆள் வந்து சொன்னார், இத்தனை பேர் வந்திருக்கிறாங்கன்னு நபி அவங்க கேட்டாங்க. அவர் எத்தனை பேர்னு சொல்லி அவர் சொல்லலை, எத்தனை பேர்னு தெரியாண்டாங்க. அப்ப நபி கேட்டாங்க, சரி ஓகே, ஒரு நாளைக்கு எத்தனை ஒட்டகம் அறுக்கிறாங்க சாப்பாடுக்குன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஒரு நாள் பத்து ஒட்டகம் அறுக்குன்னு சொன்னார். அப்ப நபி கணக்கு பார்த்தாங்க, ஒரு ஒரு ஒட்டகம் நூறு பேர்னு சொன்னா பத்து ஒட்டகம் ஆயிரம் பேர்னு கணக்கு பார்த்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்பதான் ஆயிரம் பேர்னு புரிஞ்சு கொண்டாங்க. நபி அவங்களுக்கு ஃபுல்லா அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா வாளும் கேடயமெல்லாம் ரொம்ப கம்மியா இருந்துச்சு.
நபி அவங்க என்ன பண்ணினாங்க, சஹாபாக்கிட்ட மஷூரா கேட்டாங்க. இப்ப நாங்க வந்தது வந்து வியாபார கோஷ்டி எதிர்க்கிறதுக்கு தான், இப்ப யுத்தம் வந்துருச்சு, இப்ப என்ன பண்றது, நாங்க யுத்தம் பண்றதா திரும்ப போறதா கேட்டாங்க. ஆஹ் உமர் அலி அல்லாஹ் எழும்பி சொன்னாங்க, மிக்தாத் அலி அல்லாஹ் எழும்பி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் நீங்க எந்த செய்றீங்களோ அதுக்கு நாங்க ரெடி, நீங்க எங்க போறீங்க அங்க போக ரெடி, நீங்க யுத்தம் பண்ண போறீங்க நாங்களோட போக ரெடி. முஹாஜிரிங்கள் முஹாஜிரிங்கள் சொன்னா மக்கள் இருந்து மதீனாக்கு வந்த சஹாபாக்கள். நபி அவங்க அமைதியா இருந்தாங்க. ஏன்னா நபி அவங்க மதீனால இருந்து தான் வந்திருக்கிறாங்க, மக்கள் இருந்து வரல. சோ மக்கள் இருந்து வந்த சஹாபாக்கள் வேண்டிய சொல்லுவாங்க. மதீனால தஞ்சம் பூந்தவங்க நபி அவங்க மதீனால மதீனால இருந்து அன்சாரி சஹாபாக்களும் யுத்தத்துக்கு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி சொச்சம் பேர் அன்சாரிகளை சேர்ந்தவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களோட தலைவர் தான் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு தஆலா. அவர் என்ன சொல்றாருன்னு நபி அவங்க எதிர்பார்த்து கொண்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால சஅத் பின் முஆத் எழும்பினார். எழும்பி கேட்டாரு, யா ரசூலுல்லாஹ், எங்களை தான் எங்கட மஷ்ரூவா தான் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி விளங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. யா ரசூலுல்லாஹ், நீங்க உண்மையான மார்க்கத்தை எடுத்துக்கிட்டு வந்தீங்க, நாங்க அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம் ஆயிட்டோம். நீ வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக சொல்லுகிறேன், நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு போறீங்க, உங்களுக்கு முன்னால கடல் குறுக்கிறது, அந்த கடல்ல நீங்க குதிக்கிறீங்கன்னு சொன்னா அதே கடல்ல நாங்க குதிக்க தயார் யார சொல்லலாம். ஃபம்லி, நீங்க அல்லாஹ்வுடைய ஃபம்லி பரக்கத்தில்லா, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கொண்டு நீங்க போங்க யார சொல்லலாம், நாங்க உங்களோட இருப்போம்னு சொல்லி சொன்னதோட நபி உங்களுக்கு புத்துணர்ச்சி வருது. அவர் சொன்ன வார்த்தையால சொன்னாங்க, வாங்க போன்னு சொல்லி வந்து இந்த இடத்துல பத்ர் யுத்தம் நடந்தாரு. இந்த இடத்துல தான் ஒரு கிணறு ஒன்று இருந்துச்சு. அந்த கிணறுக்கு பக்கத்துல தான் நபி அவங்களுடைய கூடாரம், சஹாபாக்கள் கூடாரம் அமைஞ்சிருந்துச்சு. நபி அவங்களுடைய கூடாரத்துக்கு அரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அரிஸ். அந்த கூடாரம் அமைஞ்ச இந்த இடத்துல தான் இப்ப அந்த பள்ளியை கட்டியிருக்கிறாங்க. நபி அவங்க இந்த இடத்துல அதை டென்ட் போட்டு இருந்தாங்க, துவா செஞ்சு கொண்டே இருந்தாங்க.
யா அல்லாஹ், இன் தஹ்லிக் ஹாதிஹில் இஸாபத, யா அல்லாஹ் இந்த சின்ன கூட்டத்தை நீ அழிச்சிட்டேன்னு சொன்னா லன் துஅபத் பஅத், இந்த இதுக்கு பின்னால இந்த இந்த பூமியில உன்னை வணங்குறதுக்கு வேற யாரும் இருக்க மாட்டாங்க யா அல்லாஹ், அதனால நீ காப்பாத்து, எங்களை உதவி செய்யுன்னு சொல்லி துவா செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. இரவையில சுஜூதுல இருந்து துவா செய்ய ஸ்டார்ட் பண்ணாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யாரோ சொல்லலாம் அல்லாஹ்வோட உதவி வரும், தலையை வச்சுங்க, வசத்தல்ல. உமர் ரலியல்லாஹு வந்து சொல்றாங்க, வசத்தல்ல. ஆஹ் இப்படியாக அப்படி இருந்து கொண்டு இருக்கிறாங்க. சரியா தஹஜ்ஜுடைய நேரம் அவ ஃபுல்லா அழுது கொண்டு இருக்கிறாங்க. தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹியை இறக்கிறான். சய்யுஹுஸமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர். நபியே, அந்த கூட்டம் புறமுதுகி காட்டி ஓடுவாங்க, அவங்க தோக்கடிக்கப்படுவாங்க, அவங்க தலை தெறிக்க ஓடுவாங்க, நாங்கள் சொல்வோமே இல்லை, அது மாதிரி அல்லாஹ் சொல்றான் புறமுதுகி காட்டி அவங்க ஓடுவாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு தலையை வச்சுட்டு சந்தோஷமாக வராங்க, அல்லாஹ்வுடைய உதவி வரப்போகுதுன்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சான்னு சொன்னா ஆயிரம் மலக்குமார்கள் இறக்கினாங்க. ஆயிரம் மலக்குமாரை இறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் ஒரு மலக்கு ஊன் ஊதிட்டாலும் பறந்துடுவாங்க எல்லாரும். ஆனா அல்லாஹ் சில விஷயத்த மக்களுக்கு படிப்பினைக்கான சில வித்தியாசமான முறையில செய்வான். சஹாபாக்கள் சில சஹாபாக்கள் அந்த மலக்குமார்கள் ஒரு மலையில இறங்கி குதிரையில தலப்பா கட்டி வாள் எடுத்து வந்தாங்க. தூசு பறக்கிறத பார்த்தாங்க சஹாபா. அந்த குதிரை வரும்போது தூசு பறக்கும் இல்ல, அதை பார்த்தாங்க. பார்த்தாங்க அந்த குதிரையில வரக்கிட்ட சஹாபாக்கள் அங்க பாக்குறாங்க, எல்லாம் வராங்க, வாழெல்லாம் எடுத்துக்கொண்டு வராங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க ஒரு காஃபியுடைய தலையை வெட்டுறதுக்கு வாழை உயர்த்துவோம், நாங்க வெட்டும் முதல்ல அவரோட தலை அப்படியே வெட்டி பட்டு கீழே போடும், மலக்குமார்கள் வெட்டுவாங்க. சரா மாதிரியாக யுத்தம் நடந்துச்சு. காஃபிர்கள் முஸ்லிம் மலக்குமார்கள் வெட்டி தள்ளினாங்க எல்லாரையும். கொஞ்ச நேரத்துல யுத்தம் முழு வெற்றி. அந்த யுத்தத்துல என்ன நடந்துச்சுன்னா முக்கியமான ஒரு விஷயம் நடந்துச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாருக்கும் வெற்றியை கொடுத்தான். கடைசியாக எழுபது காஃபிர்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க, எழுபது பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. என்ன நடந்துச்சு சொன்னா, இந்த யுத்தத்துல முக்கியமான விஷயம் நடந்துச்சு. அது என்ன சப்ஜெக்ட்னு சொன்னா, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா இப்படி நின்று கொண்டிருக்கிறாங்க. யுத்த கேங்ல யுத்தம் செய்யற அந்த போலியில நின்று கொண்டிருக்கிறாங்க. இங்கிட்டு சைட்ல பார்த்தா ஒரு சின்ன பொடியை, இங்க சைட்ல பார்த்தா ஒரு சின்ன பொடியை. இப்ப நாங்க ஒரு ஒரு போட்டிக்கு போறோம்டா, ரெண்டு பக்கம் நல்ல நல்ல விளையாட்டாக்க ரெண்டு பேர் இருந்தா சந்தோஷப்படுவோம் தானே. அப்ப அவர் பக்கம் சின்ன ரெண்டு பொடியை தான் இருக்கிறாங்க. அடே என்னடா எங்க ரெண்டு பக்கத்து சின்ன பொடியமா இருக்கிறாங்க, யாராவது கொஞ்சம் நல்லா வீரமான உள்ளவங்க இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது பக்கத்துல உள்ள அந்த பொடியை வந்து கையை தட்டாரு. மாமா ஆஹ் அந்த அபூஜஹல் அபூஜஹல் ஒருத்தன் இருக்கிறான், கொஞ்சம் யாருன்னு கொஞ்சம் காட்டுங்க எனக்கு அவனை. இவர் கேட்டாரு, ஏன் அப்படி சொல்றீங்க? இல்லை, அவன் நபிக்கு வந்து கொஞ்சம் ஏசி கொண்டிருன்னு கேள்விப்பட்டுச்சு, அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் நான் தான் அவனை போட்டுறது, அந்த பாஷையில சொல்றேன். அப்ப இப்படி இவர் கேட்டு முடிகிறாரு. இங்கிட்டு கை இங்கிட்டு உள்ளவர் திருப்ப அதே மாதிரி கையை தட்டுறாரு. என்னன்னு கேட்டா இவர் அது சொன்ன அவர் சொன்ன மாதிரி அதே சப்ஜெக்ட் அவரும் சொல்றாரு. அபூஜஹல் யாரு கொஞ்சம் காட்டுங்க, அவன் நபிக்கு ஏசுன்னு கேள்விப்பட்டுச்சு, அவனை கிடைச்சா நான் தான் அவனை போட்டுறதுன்னு சொல்லி. இப்ப இவர் கேட்டு முடியும் போது பார்த்தா தூரத்துல அபூஜஹல் முழு படையையும் குதிரையில நின்று சரி செஞ்சு கொண்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய வீரன் சொன்ன அபூஜஹல், உமர் அலி அல்லா தலாவும் அபூஜஹலும் பாதியில போனா மக்கள் சொல்லுவாங்களாம், அரபிய ரெண்டு சிங்கம் போகுது ரோட்லன்னு சொல்லுவாங்க. அந்த அளவு பெரிய வீரம் அவன். குதிரையில உட்காந்து பெரிய பலசாலியா இருப்பான். அவனோட குதிரை நல்லா அப்படிதான் இருக்கும். அவன் இந்த ஆயிரம் பேருடைய தள தளபதி, அந்த யுத்தத்திலே தளபதி அப்படின்னா அவன் தான் லீடர்.
காட்டுறாங்க அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா, பா- பாருங்க நீங்க யாரை பத்தி கேட்டீங்கன்னா அவன் தான் அங்க அங்க இருக்கிற குதிரையில போகணும். சொன்ன உடனே இவன் ரெண்டு பேரும் வாள் எடுத்துக்கொண்டு ஓடி போறாங்க. ஓடி போய் ஒரு சின்ன பொடியை என்ன செய்கிறாரு, அந்த அந்த ஒசரம் தானே குதிரை வெட்டல அவனை குதிரையோட காலை வெட்டுறாரு. குதிரை காலை வெட்டும் போது அப்படியே குதிரை அப்படியே கீழே உழுவுது. கீழே உழுவக்கூடிய சந்தர்ப்பத்துல அபூ ஜஹலும் கீழே உழுவக்கிட்ட மத்தவர் என்ன செஞ்சார், அபூ ஜஹலை வெட்டினார். மத்த பொடியை மற்றபடி அபூஜஹலை வெட்டும் போது அபூஜஹலுடைய மகன் பக்கத்துல இருந்தார் இக்ரிமார் அலி அல்லா தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரு. பின்னால அவர் என்ன செய்யறாரு, வாள் எடுத்து இந்த வெட்டின சஹாபி ஒரு சின்ன சஹாபி தோலுக்கு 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 வெட்டுறாரு. வெட்டின உடனே இந்த தோல் அப்படியே வெட்டிப்பட்டு அப்படியே ஒரு சதையில வந்து அப்படியே கை தொங்கி கொண்டிருக்கு. உடலை இவர் மத்த கையால வெட்டி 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 வெட்டுன்னு சொல்லி அபூஜஹல் வெட்டி சரி குற்றுயிராக்கி ஆகிட்டு ஓடி திரும்பி வாரார். அன்றைய நாள் முழுக்க அவர் சொல்றாரு சஹாபி, அன்றைய நாள் முழுக்க இந்த அந்த தொங்கக்கூடிய கையால நான் யுத்தம் செஞ்சு கொண்டிருந்தேன், எனக்கு கை டிஸ்டர்பா இருந்துச்சு. கை அப்படியே காலில் வச்சு ஒரு மிதி மிதிச்சு ஒரு இழு இழுத்துன்னு கை கலந்து வந்துச்சு. அந்த கையை தூக்கி ஒரு வீசி வீசிட்டு மத்த கையால யுத்தம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி இந்த சஹாபி சொல்றாரு. முஆவித் பின் அஃப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஆத் பின் அம்ர் பின் ஜமூஹ் ரலியல்லாஹு தஆலா. சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, பெரிய ஒரு காஃபிரா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேவலமா சின்ன ரெண்டு பொடிய மாதிரி வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்த்து கட்டினான். சரி, மிச்சம் நேரம் பேசுறதுக்கு இல்லை இன்ஷா அல்லாஹ். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக ஒரு சஹாபி அனுப்புறாங்க, அப்துல் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு நினைக்கிறேன். அவங்க போறாங்க, அபூ ஜஹலை தேடி பார்த்தா அவன் சாக பாக்குறான். குற்றுயிர்னு சொல்றது அப்ப என்ன நாள் இழுத்து கொண்டிக்கு மசூத் ரலியல்லாஹு நெஞ்சில காலை வச்சுக்கிட்டு தலையை ஒரு வெட்டி வெட்டி எடுத்துட்டு வந்தாங்க. யார சொல்லலாம் இருந்தாங்க, சொன்னாங்க, அதான் ஃபிர்அவுன் ஹாதிஹில் உம்மா. நபி சொன்னாங்க, என் உம்மத்துடைய ஆகப்பெரிய ஃபிர்அவுன் இவன் தான். தலையத்துக்கு ஒரு வீசு வீசினாங்க. அதுக்கு பின்னால் எல்லா காஃபிர்களையும் எடுத்து அந்த பத்ருன்னு சொல்ற கிணத்துல தான் போட்டு டிஸ்போஸ் பண்ணினாங்க. அதுக்கப்புறம் இந்த யுத்தத்துல வந்து கிட்டத்தட்ட பதினாலு சஹாபாக்கள் தான் ஷஹீதாக்கப்பட்டாங்க. இந்த பதினாலு சஹாபாக்களும் அடக்கம் செய்யப்பட்ட இடம் இருக்குது. நாங்கள் அந்த இடத்துக்கு போவோம்.
பத்ர் யுத்தத்தில் மௌத்தாயின பதினாலு சஹாபாக்கள், பத்ருடைய சஹாபாக்கள், பத்ரு ஷுஹதாக்கள் சொல்கிற அவங்க அடக்கப்பட்ட இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த பின்னால் வரக்கூடிய அந்த போர்டில் இருப்பது அந்த பதினாலு பேருடைய பேர்கள் தான். பாருங்க,
চোদ্দ জন সাহাবীর নাম।
இந்த அவங்க இந்த வாலுக்கு பின்னால் தான் இந்த மக்பரா ஒன்று இருக்குது, அதில் தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க.
இந்த மலக்குமார்கள் இறங்கி வந்த மலையும் இருக்கு. அப்படி
அந்த மலைக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த மலை பாருங்க, எனக்கு பின்னால் விளங்குது. ஆயிரம் மலக்குமார்கள் அந்த மலையில் இறங்கி தான் வந்தாங்க. ஒரு குதிரையில் வாழேந்தியவர்களாக வந்தாங்க. மதீனாவுக்கு போகிற வழியில் இந்த பத்ர் யுத்த காலத்தில் இந்த மலையும் அப்படியே இருக்குது.